டேவில் நடக்கிற மூணாவது first one match Melasthanam versus Avudaiyarkoil. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ஒரு ஓவர் மட்டும் பவர் பிளே. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் சத்யா, நான் ஸ்ட்ரைக்கில் ஆதி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Sudhan. Left hand bowler around the ஸ்டம்பில் இருந்து ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு லோ புல் டேஸ் தெளிவாக போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பாலோட வேகம் கம்மியாயிருச்சு. ஃபீல்டர் சுமன் பாஸ்ட்டாக போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. டாட் பால், ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுமன். தேர்ட் ஒன் இந்த முறை பவுலர் கைவசம் தான் போகும். பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுதன். தொன் சுகந்த் சத்யா ஒரு புல் டாஸ் எடுத்து அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் அங்கே ஒரு ஃபீல்டர் தெளிவாக நிற்க வச்சிருக்காங்க. நல்ல ஸ்டாப், எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணார். பால் பம்பான பாலை தெளிவாக பிடிச்சாரு. ஒரு ரன். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி, ஒரு இன்சைடு விட்டு சூப்பராக ஆனார். கண்டிப்பாக பவுண்டரி போகும். ஸோ பேட்டில் எடுத்ததே ஃபாஸ்ட்டாக எடுத்தார். ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி போனார். கீப்பர் கிட்ட தான் போயிருக்கு. கீப்பரை போயிட்டார் காமராஜ். நல்ல ஸ்டாப். டாட் பாலோட இந்த வர முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது ஓவர் போட நீலகண்டன். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சார். பாயிண்ட் தலைக்கு மேலே அங்கே ஃபீலர் இருந்தாலும் குயிக்கராக போயிடுச்சு. சுதன் ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லை, வெளில போயிடுச்சு பவுண்டரி. ஸோ இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப்படியே ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே ஃபீலர் கையில் போயிருக்கு. எடுத்து அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கல, ஒரு ரன் ஓடலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி கா பவுலர் காலில் போட்டு போயிருக்கு. அங்கே லாங் ஆஃப் ஃபீல்டர் சுமன் இருந்தார். அவர் எடுக்கலை ஃபர்ஸ்ட் அட்டம்ல. ஸோ மிஸ்ஃபீல்டில் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ஒன்றை ரெண்டாக மாற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒரு ஃப்ளிக் மாதிரி அடிச்சிருக்காரு. அங்கே ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். நல்ல ஸ்டாப், தெளிவாக த்ரோவையும் அடிச்சிருக்காரு. ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் சுமன் விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு. அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு பார்க்க முடியுது. ஸோ நல்ல ஃபீல்டர், ஏனோ தெரில இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாரு. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அப்படி அக்கறை பவுலர் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ரெண்டாவது டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. ரெண்டு ஓவருக்கு பத்தொம்போது அடிச்சிருக்காங்க ஆவுடையார் கோவில். மூணாவது ஓவர் போட சுதன். ஃபர்ஸ்ட் பாலே பிகைன் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக அடிப்பாங்களான்னு பார்த்தா பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. நல்ல பேக்கப், ஒரு ரன். செகண்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்துருக்காரு. அங்கே பின்னாடியே ஃபீல்டர், தேர்ட் மேன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஒட்டச்சு போட்டிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் போயிருக்கு. இதை ரெண்டு ரன்னாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப், தெளிவாக பிடிச்சி த்ரோவை அடிச்சிட்டாரு. ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக வந்து உடம்புல பட்டு தான் போயிருக்கு. அங்கே பாயிண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதையும் ஒரு ரன்னாக மாற்றுறாங்க. நாலு பாலில் நாலு சிங்கிள் போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில். இதை ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா விழுந்து பிடிச்சிருக்காரு ஃபீல்டர், ரெண்டு ரன் ஓட்டாங்க. நல்லா ஸ்டாப். Last one more. இந்த முறை சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக பதிவு பண்ணிட்டாரு ஒரு பவுண்ட்ரி. ஸோ இந்த ஓவர்லேயும் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க ஆவுடையார் கோவில். ஸோ போன பாலில் நான் ஸ்ட்ரைக்கர் போன பேட்ஸ்மேன் சத்யா அவர் அந்த இடத்துல டயர்டாகி வாமிட்டே எடுத்துட்டாரு. ஸோ உடனே கூப்பிட்டு காமராஜனை விளாட்றீங்கன்னா பைசு வச்சு விளாண்டுருங்க அப்படின்னு சொன்னார். நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். நாலாவது ஓவர் போட ஆத்தியடிப்பட்டி சுமன். ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. நாலாவது ஓவர் போட சுமன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓவர் போயிருக்கு. மொத்தமாக முப்பது கணக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். இந்த மாதிரி அப்படியே ஏக்கரா வந்திருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும், இல்லைனா ரெண்டு ரனுக்கான ட்ரையாக கூட இருக்கும். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன். அவரோட செகண்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் சத்யா. இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சின்ன மிஸ்ஃபீல்ட் நடந்தாலும் ரெண்டு ரனுக்கான ட்ரையாக இருக்கும். த்ரோ ரொம்ப லேசியாக இருந்துச்சு சார். ரெண்டு ரன் ஓட்டாங்க. சுமனோட தேர்ட் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டர் கேப்பில் போகுதா, பவுண்ட்ரியை ஸ்டாப் பண்ணுறாருன்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. ஸோ இந்த ஓவர்லேயும் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க. தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு சத்யா. அவரோட நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை ஸ்கூப் ஆட பார்த்தாரு, உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன். அவரோட ஃபிஃப்த் ஒன். இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் சுதன் இருக்காரு. மிஸ்ஃபீல்டர் நடந்தால் கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கு ரெப்பும் ரெடியாக இருப்பாங்க. ஒரு ரன். நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை பிகை இந்த ஸ்டம்பில் கண்டிப்பாக பவுண்டரி. அங்கே ஆளே இல்லை, சர்க்கிள் காரணமாக பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட மணி. ஃபர்ஸ்ட் ஒன். ஃபஸ்ட்டு பாலே அந்தளவு மீட் இல்லை. சுமன் பாலுக்கு போயிடுவார். ஒரு ரன். செகண்ட் ஒன். பிகை இந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. தெளிவான மீட் இல்லை. இதையும் ரெண்டு ரன்னாக மாத்துறாங்கன்னு பார்த்தா சுமன் பாஸாக போய்க்கிருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. தெளிவான த்ரோ, பிடிச்சி அடிக்க முடியல. ரெண்டு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன். இந்த முறை நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. அந்த அளவு ட்ரால் ஆகும்னு பார்த்தா லாங் ஆன்ல இன்னே டேவில் அடிக்கப்படுற முதல் ஆறு சத்யா பேட்ல இருந்து வந்திருக்கு. இந்த ஆறோட ஐம்பது ரன்னை கடந்திருக்காங்க ஆவுடையார் கோவில். நெக்ஸ்ட் ஒன். இந்த முறை தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி. அவரோட நெக்ஸ்ட் ஒன். ஒரு ஸ்லோ ஏர் போட்டிருக்காரு. அது லோ புல் டாஸாக விழுந்திருக்கு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க. ரன்னிங் பிட் நகர் ஃபாஸ்ட்டாக இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆதி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து, டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஸ்டெப் அவுட் பண்ணி போய் நேருக்கு நேர் கண்டிப்பாக இது பவுண்டரி. ரெண்டு பில்லரையும் ஒயிட்டாக வச்சிருந்தாங்க. அதன் காரணமாக பவுண்டரியோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஐம்பத்தி ஒன்பது டார்கெட் ஃப்ரம் மேலஸ்தானம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா காமராஜ் மற்றும் சுமன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ராம். ஸ்ட்ரைக்கில் காமராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் ஐம்பத்தி ஒன்பது டார்கெட். ஃபர்ஸ்ட் பாலே பேட்டில் பட்டு கீழே பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
Wicket கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு விக்கெட் கொடுத்துருக்காங்க. அதை செக் பண்ணிட்டு not out சொல்லிட்டாங்க. செகண்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராம். ரெண்டு பாலையும் டாட் பாலை போட்டிருக்காரு. பவுலரோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆன்ல கிளியர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எஸ், செகண்ட் இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் ரன்னை சிக்ஸாக கொண்டு வந்திருக்காரு காமராஜ்.
இந்த முறை
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறையும் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது ஆறான்னு பார்த்தா அம்பேர்ஸ் பவுண்டரி சொல்லியிருக்காங்க. One bounce boundary. அவளோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்ல போயிருக்கு. நோ சொல்லிட்டாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டர் நடந்திருக்கு. அதை பயன்படுத்தி பின்னாடி ராக்கெட் வேகத்தில் வந்தார் அந்த ஃபீல்டர். சூப்பர் ஃபீல்டிங், ஒரு ரன். ஸோ மிஸ் ஃபீல்டு இல்லைனா டாட் பாலாக இருந்திருக்கும். பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன். ஸோ முக்கியமான பந்து. இந்த முறையும் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஒரு ரன் குயிக்கராக ஓடுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓட்டாங்க ஒரு ரன். இந்த ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க மேலஸ்தானம். ஓவருக்கு பன்னெண்டு போயிருக்கு. ரெண்டாவது ஓவர் போட பிரபா, ஸ்ட்ரைக்கில் சுமன். ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அந்த பவுலரை போலவே. போன பால் ஒரு ஒயிட். செகண்ட் ஒன் இந்த முறை பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு பிரபா. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அந்த அளவு மீட்டு இல்லை. கீப்பரே பாலுக்கு போயிருக்காரு. லீவ் விக்கெட் நல்லா டேக்கன், நல்லா கேட்ச பிடிச்சிருக்காரு சத்யா. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நீலகண்டன். போன பால் ஒரு ஒயிடு போயிருக்கு. இந்த முறை பால் கையில் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே விக்கெட் ஆயிருக்கு. காமராஜோட விக்கெட் இங்கே ரன் அவுட்ல பறி போகுது. பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாங்க. துரிதமாக வேலை பார்த்துட்டாரு பவுலர். ஸோ ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல நிற்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். உள்ள இருந்தால் கண்டிப்பாக மேட்சை முடிச்சு கொடுத்துருப்பாரு. ஹால் லக். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக கிளியர் பண்ணிருன்னு நினைக்கிறேன். எஸ், பெரிய ஆறை பதிவு பண்ணியிருக்காரு மிட் விக்கெட் லீஜனில்.
இந்த முறை
பாலோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சா அங்கே பின்னாடி பேக்கப் தெளிவாக போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிக்கணும். மூணாவது ஓவர் பட சசி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு சிங்கிள் போயிருக்கு. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸான பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துருவார்னு நினைக்கிறேன். நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு ஆறு அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பிகைன் த ஸ்டம்ப் போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை, கண்டிப்பாக கிளியர் பண்ணும். மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். அம்பேர்ஸ் பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க. ஸோ மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. செம்ம ஹைட்டு போயிருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை டிஃபென்ஸ் பாயிண்ட் சைடு போயிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதை ரெண்டு ரன்னாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா எஸ் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். தெளிவாக ஓடி இருக்காங்க. செம்ம பாஸ்ட்டாக ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணணும். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு ரன். Excellent throw.
இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டருக்கு பின்னாடி போனால் பவுண்டரிக்கான சான்ஸாக இருக்கும். பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் போயிட்டாரு. நல்லா ஸ்டாப், சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு பேக்கப் ஃபீல்டர். ஒரு ரன். ஸோ மூணு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க. நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால் கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. அங்கே ரெண்டு ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்க. சாரி, ரெண்டு ரன் ஓட்டாங்க. குயிக்கரான ரன்னிங். போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. பின்னாடியே ஃபீல்டர் எப்போவுமே ரெடியாக இருக்கார். சின்ன மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. இந்த முறை ரெண்டு ரன் ஓடுறாங்கன்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. டிஸ்டன்ஸ் அந்த அளவு இருக்கான்னு பார்த்தா பின்னாடியே போனார் ஃபீல்டர், அவரை தாண்டி போயிடுச்சு. அப்போ அது ஆறு. ஸோ தேவையான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் மடிச்சு இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம். ரெண்டு ஃபீல்டர் இருந்தாங்க. சசி வந்தார். நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஹைட் கேட்சை தெளிவாக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காரு. ஆறு அடிச்ச பேட்ஸ்மேன் அடுத்த பால்லே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. பேட்ஸ்மேனா சுதன் எட்டு பாலுக்கு பத்தொன்பது அடிக்கணும். இந்த முறை உடம்புல போட்டிருக்கு. ஒரு ரன் ஓட ட்ரை பண்ணுவாங்க. ஓட்டாங்க ஒரு ரன். ஒன் மோர் முக்கியமான பந்து. ரிமினி இருக்க பாலுக்கு பதினெட்டு அடிக்கணும். ஏழுக்கு பதினெட்டு. இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. பால் ட்ராவல் ஆகலன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. தெளிவாக நிதானமாக எடுத்தார். ரெண்டு ரன். ஸோ இந்த ரெண்டு ரனோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வருது. ரிமினி இருக்க ஆறுக்கு பதினாறு. அடுத்த ஓவர் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. பெரிய டிஸ்கஷன் கண்டிப்பாக முனைப்போட இருப்பாங்க. இந்த ஓவர் கண்டிப்பாக ஒரு நல்ல பவுலரை செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஆறு பாலுக்கு பதினாறு அடிக்கணும். ஸ்ட்ரைக்கில் சுமன் இருக்க போகிறார், சுதன் இருக்க போகிறாரு. ரிமினி இருக்க ஆறுக்கு பதினாறு. Left hander to left hander. First one first பாலே அடிச்சிருக்காரு. நேருக்கு நேர் பேருக்கு கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான ட்ரை இருக்கும். சூப்பரான ஃபீலிங், நல்ல ஃபீலிங். அங்கே ரெண்டு ரன் ஓட முடியுமான்னு பார்த்தா குத்தி தெளிவாக சார் அந்த ஃபீல்டர் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. ஸோ ரெண்டு ரனுக்கான தேடலில் விக்கெட் ஆகிருக்கீங்க. உங்களோட செகண்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா அஞ்சுக்கு பதினஞ்சு. இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் போயிருக்கு. ஒரு ரனுக்கான ட்ரையாக தான் இருக்கும். சுமன் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாரு, அதுதான் நடந்திருக்கு. பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ரிமினி இருக்க நாலு பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். ரெண்டு ஷாட் கிளியர் பண்ணணும். ஆட முடியுதான்னு பார்க்கலாம். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே long off, sorry long on fielder. இதுக்கு முன்னாடி நல்ல கேட்சை பிடிச்சாரு. இந்த முறையும் நல்ல டேக்கன். விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு. பதிமூணு நியூ பேட்ஸ்மேன் சைக்கிளில் இந்த பால் முக்கியமாக இருக்கும். ரிசல்ட் பால்னு கூட சொல்லலாம். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. சக்கரை பேசி விக்கெட் ஆயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிச்சா மேட்ச் ட்ராவ் ஆகும். பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. இப்போ ரெண்டு பாலுக்கு பன்னெண்டு. மேட்ச் பால் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டராக தாண்டி போதான்னு பார்த்தா எஸ் தாண்டி போயிடுச்சு. ஆறு. தேவையான ரெண்டு சிக்ஸில் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன். கடைசி ஒரு பாலுக்கு ஆறு அப்படிங்கிற நிலைமைக்கு போயிருக்கு. மேட்சை இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போயிருக்காரு. ஸோ ஒன் மோர் ஒன்றுக்கு ஆறு டாட் பாலை பதிவு பண்ணால் ஃபீல்டிங் வின் பண்ணலாம். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த முறையாக அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சா? பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க, செக் பண்ணி சொல்லுவாங்க. பவுண்ட்ரி சொல்லிட்டாங்க. ஸோ ஹாலில் கடைசி ரெண்டு பால்ல ரெண்டு சிக்ஸ் தேவை அப்படிங்கிற நிலைமையில இந்த பாலையும் தெளிவாக கனெக்ட் பண்ணார் பேட்ஸ்மேன். ரொம்ப பக்கத்தில் போயிருக்கு பவுண்டரி. ஹாலில் ஒரு ரன்ல இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க ஆவுடையார் கோவில். ரெண்டு பாலுக்கு ரெண்டு சிக்ஸ் அடிக்கணுங்கிற நேரத்தில் ஒரு சிக்ஸ் அண்ட் சிக்ஸுக்கு பக்கத்தில் வந்தார். வெல் பேட் ப்ரோ, ஹாலில் உண்மையாகவே ஹாலில்.